ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றினா ஒரு பயங்கரமான விஷயம் என்னென்னா, நேற்று வந்துட்டு ஒரு டிக்கெட்டு ஃபினால் டாஸ்க் ரெண்டாவது நம்பர் போச்சு. இதில் வந்து நம்மளாம் என்ன நினச்சோம், புள்ளிகாங்க்கு இது ஒரு சான்ஸு, லக்கில் வந்து அடிச்சிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் புள்ளிகாங்க எல்லாமே சேர்ந்து இந்த பி டீம் பி டீமை வந்து பழி வாங்கிட்டாங்கன்னு நினச்சோம். பட் அதையும் தாண்டி ஒரு பெரிய கிரிமினல் விஷயங்கள் நடந்திருக்கு. இது யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Nixon அண்ட் நம்ம vijay varma, சொம்பு நசுங்கி போன சொம்பு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே வந்து ஒரு பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி சீப்பாக பிஹேவ் பண்ணி விளாண்டுருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேமை வந்துட்டு கேன்சல் பண்ணி இந்த கிடைச்ச பாயிண்ட்ஸை Nixon கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. காரணம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, மற்றவங்க எல்லாருமே Vichithra உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா அழகாக அவங்க வந்து மேலே பார்த்து அந்த கார்டை ஒன்று எடுத்திருப்பாங்க. அவங்க எதுவுமே அதில் தெரிஞ்சிருச்சு, அவங்க வந்து அந்த மாதிரி பார்க்கல. ஆனால் Nixon மட்டும் கீழே குனிஞ்சு உத்து பார்த்துருப்பார். அது ஏன் உத்து பார்த்தோன்னு ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அவர் என்ன பண்ணியிருப்பார்னா, கையில் கார்டு வரும்போது அப்படி யோசிக்கிற மாதிரி இருந்தால் எட்ஜில் வந்து அப்படி ஒரு கீரல் மாதிரி பண்ணியிருப்பார். அதை போட்டு ஒரு நசுக்கு நசுக்கியிருப்பார். இதை vijay varma பார்த்து சிரிச்சிருப்பார். அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கிளியராக பண்ணியிருக்காரு, சரிங்களா? அதனால தான் வந்துட்டு கீழே வந்துட்டு குனிஞ்சு குனிஞ்சு அப்பப்போ உத்து பார்த்து உத்து பார்த்து அந்த கார்டை எடுத்தார். ஏன்னா அந்த இது தெரியணுன்றதுக்காக. இன்னொன்று வந்து என்னென்னா, vijay varma வந்துட்டு ஒரு வேலையை பண்ணியிருக்கார், ஒரு எச்சத்தனமான வேலை. என்னென்னா, அவர் வந்துட்டு எந்த கார்டு ரெட் கார்டு இருக்குன்ற விஷயங்களை வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி அந்த கார்டு மேலே விரலை வச்சு அந்த டைரக்ஷனை காமிச்சு அவருக்கு ஒரு சிக்னலை கொடுத்து அதை இவர் எடுத்த விஷயங்களும் ஒன்று வந்துச்சு. இதை வந்துட்டு vijay varma இந்த கே இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம Nixon பேசும்போது ஒத்துக்கிட்டாப்புல, வாய் தவறி அந்த விஷயத்தை வந்துட்டு இங்கே புள்ளிகாங் கிட்ட தானே சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணிட்டாப்புல. என்னென்னா vijay varma தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற மாதிரி போயிட்டுருக்கு. என்னென்னா, ஆமாம் நீ ஏதோ ஷேடோ கேம் வந்துட்டு ஆடணும்னு சொல்கிறாங்க, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது Nixon வந்துட்டு ஆமாம் நான் வந்து ஸ்கேன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நான் மார்க் வச்சு எடுக்கிறேன்னா நான் வந்து ஷேடோ பார்த்து எடுத்தேன்றாங்க, அவங்களாம் வந்து புதுசாக கற்பனை பண்ணி பண்ணுறாங்க அப்படின் போது Poornima ஆமாம் நானும் பார்த்தேன், திடீர்னு அர்ச்சனா உங்ககிட்ட ஏதோ மார்க் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, காமிச்சாங்களா அப்படின்னு சொன்னோடனே vijay varma ஆமாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மழுப்புறாரு. அது வந்துட்டு அப்படின்றாரு. ஏன் அப்படி சொன்னாங்க? ஆமாங்க நான் செக் பண்ணி பார்த்தேன், அதில் அந்த மாதிரி இல்லை இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம், பட் சொல்லலை, அப்படியே மழுப்புறாரு. அப்போ Nixon வந்துட்டு ஆமாம் நான் எப்பயுமே உங்களுக்கு தெரியல, அந்த கார்டை வந்துட்டு இப்படி இப்படி பிரித்து ஒன்று எடுப்பேன்ல, அப்படி தான் நான் அந்த கார்டை வந்து பிரித்து எடுத்தேன், அவரும் எனக்கு கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கிறார். அவரும் எனக்கு அந்த கார்டை கொடுத்தாரு அப்படின்னு சடனாக டப்புன்னு விஜய் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நான் தான் கொடுத்தேன்றது அங்கே வந்து ரிஜிஸ்டர் ஆகிடுமோன்னு பயந்துட்டாப்புல. பயந்து இல்லை இல்லை அதாவது பாதி அவர் எடுத்துட்டாரு, அப்புறம் பாதி எடுத்து உடனே அதை வச்சுட்டு திரும்ப இன்னொன்று எடுத்துடுற மாதிரி அங்கே ஒரு வார்த்தையை வைக்கிறாப்புல. ஸோ இங்கே என்ன இருக்குன்னா, அவர் ஃபஸ்ட்டு ஒரு கார்டு மேலே விரல வச்சிருக்காரு Nixon. அப்போ இவர் வந்து ஒரு ஒரு செய்கிற மாதிரி காமிச்சு அந்த கார்டை விட்டுட்டு இன்னொரு கார்டை எடுன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை இங்கே இவர் சொல்லும்போது நம்மளுக்கு கிளியராக தெரியுது. உடனே Nixon வந்துட்டு என்ன சொல்கிறாரு, ஆமாம் நம்ம எந்த கார்டு எடுக்கணுமோ அதுதானே உண்மையான கார்டு, அதனால தான் நான் அதை எடுத்தேன். அதுக்கப்புறமா தான் விஜய் வந்து ஒரு விஷயத்தை வைக்கிறாரு, இந்த பார் நான் பண்ண அந்த மூவால் தான் நீ வின் பண்ண, எப்படி நான் பண்ண நான் கொடுத்த அந்த கார்டு தான் உன்னை வந்து இப்போ வந்து வின் பண்ண வச்சிருக்கு அப்படின்னு அங்கே வந்துட்டு ஒரு விஷயத்த அழுத்தம் திருத்தமாக சொல்லி கடைசியில் வந்துட்டு அவரே ஒத்துக்கிறாரு, ஆமாம் அந்த எவிஷன் கார்டில் ஒரு ரெட் கலர் மார்க் இருந்துச்சு, ஆனால் நானும் செக் பண்ண எல்லார் விரலையும் அவங்க விரலெல்லாம் வந்துட்டு நெயில் பாலிஷே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கார். ஸோ கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்கு, அந்த அர்ச்சனா அவர்கள் சொன்ன மாதிரி அந்த எலிமினேஷன் கார்டில் மார்க்கை வந்து யாரோ இன்ட்ரூ பண்ணியிருக்காங்க, அது யார் பண்ணாங்கன்றது தெரியல, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் இவரும் வந்துட்டு ஃபோர்ஜரி பண்ண விஷயங்கள், Nixon ஃபோர்ஜரி பண்ணி அந்த எட்ஜில் வந்து கீறின விஷயங்கள் நம்மளுக்கு கிளியர் கட்டாக ஒரு வீடியோவில் சிக்கிட்டாப்பில், அந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இப்போ இங்கே நம்ம vijay varma சொல்லும்போது பச்சையாக தெரியுது, அவர் வந்துட்டு நான் கொடுத்த கார்டால் தான் வின் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தையும் அங்கே வந்து வளரிட்டாப்பில். ஸோ இந்த கேம் கண்டிப்பாக வந்து செல்லாத கேம், இதன் மூலமாக கிடைச்ச பாயிண்ட் யாருக்குமே செல்லாது. மறுபடியும் நாளைக்கு ரீடாஸ்க்கு தான் வைக்கிறோன்றதான் மக்களோட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.